Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டே பதிமூணு கிளாஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம T N P S C group two group four new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்ருக்கோம். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை கடைசி வீடியோ தான் இது, அதாவது லாஸ்ட் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளை மொத்தமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் நம்ம லாஸ்ட்டாக வந்துட்டு எண் தொள்ளா எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு சாரி தொள்ளாயிரம் வரைய பார்த்துட்டோம். இன்றைக்கி மீதி இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஏழை பார்த்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வீடியோவோட எண்டில் உங்களுக்காக ஒரு கொஸ்டின் இருக்குது, அதுக்கு மறக்காமல் ஆன்சரை கமெண்ட்டில் கொடுங்க. இப்போ நம்ம தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். செய்து கூட்டல் பார்த்தான், செய்து பார்த்தான். கண்ணகி கூட்டல் பார்த்தாள், கண்ணகி பார்த்தாள். தங்கை கூட்டல் கேட்டாள், தங்கை கேட்டாள். பூவிலி கூட்டல் தந்தாள், பூவிலி தந்தாள். பிணி அறியோம், பிணி கூட்டல் அறியோம், பிணி அறியோம். ஏ கூட்டல் நாளும், ஏ கூட்டல் நாளும் என் நாளும். நாம் என்றும், நாம் கூட்டல் என்றும், நாம் என்றும். தெண்டிரை, தென்மை கூட்டல் திரை, தெண்டிரை. பெருக்கெடுத்து, பெருக்கு கூட்டல் எடுத்து, பெருக்கெடுத்து. உள்ளுறை, உள் கூட்டல் உரை, உள்ளுறை. அவ்வழி, ஆ கூட்டல் வழி, அவ்வழி. இருவிழி, இரண்டு கூட்டல் விழி, இருவிழி. வெள்ளெயிறு, வெண்மை கூட்டல் எயிறு, வெண்மை கூட்டல் எயிறு, வெள்ளெயிறு. அடுத்ததா கரிக்கோடு, கரி கூட்டல் கோடு, கரிக்கோடு. பெருங்கிரி, பெருமை கூட்டல் கிரி, பெருங்கிரி. என் கிணங்கள், என்கு கூட்டல் இனங்கள், என் இனங்கள். வீழ்ந்துடல், வீழ்ந்து கூட்டல் உடல், வீழ்ந்துடல். மாதிரத்துறை, மாதிரந்து கூட்டல் உரை, மாதிரத்துறை. செங்கதிர், செம்மை கூட்டல் கதிர், செங்கதிர். பெருவரி, பெருமை கூட்டல் வரி, பெருவரி. பெருஞ்சிரம், பெருமை கூட்டல் சிரம், பெருஞ்சிரம். திண்டிரல், திண்மை கூட்டல் திரள், திண்டிரல். சிரமுகம், சிரம் கூட்டல் முகம், சிரமுகம். அன்பெனப்படுவது, அன்பு கூட்டல் எனப்படுவது, அன்பெனப்படுவது. பண்பெனப்படுவது, பண்பு கூட்டல் எனப்படுவது, பண்பெனப்படுவது. பற்றில்லேன், பற்று கூட்டல் இல்லேன், பற்றில்லேன். போன்றிருந்தேன், போன்று கூட்டல் இருந்தேன், போன்றிருந்தேன். கண்ணிரண்டு, கண் கூட்டல் இரண்டு, கண்ணிரண்டு. ஓரிரவு, ஓர் கூட்டல் இரவு, ஓரிரவு. பணிந்திவர், பணிந்து கூட்டல் இவர், பணிந்திவர். தாமரை ஆட்டி, தாமரை கூட்டல் ஆட்டி, தாமரையாட்டி. வானதி, வான் கூட்டல் நதி, வானதி. ஆய்ந்தாய்ந்து, ஆய்ந்து கூட்டல் ஆய்ந்து, ஆய்ந்தாய்ந்து. ஆற்றறுப்பார், ஆறு கூட்டல் அறுப்பார், ஆற்றறுப்பார்.
கேண்மை, கேள் கூட்டல் மை கேண்மை. இழிவறிந்து, இழிவு கூட்டல் அறிந்து இழிவறிந்து. அகலுள், அகல் கூட்டல் உள் அகலுள். அவன, அவன் கூட்டல் ஆ அவன. ஒண்ணுதல், ஒல் கூட்டல் நுதல் ஒண்ணுதல். விடவரா, விட கூட்டல் அற அரா விட கூட்டல் அரா விடவரா. அடுத்ததா கான்றெறி, கான்று கூட்டல் எரி கான்றெறி. கோயில், கோ கூட்டல் இல் கோயில். நல்லை, நல் கூட்டல் ஐ நல்லை. பராவரும், பரா பரா கூட்டல் அரும் பராவரும். பாரகம், பார் கூட்டல் அகம் பாரகம். பதிற்று பத்து, பத்து கூட்டல் பத்து பதிற்று பத்து. பாடான் திணை, பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை. தண்டுளி, தன்மை கூட்டல் துளி தண்டுளி. பைந்துளவோன், பசுமை கூட்டல் துளவோன் பைந்துளவோன். காரைக்குடி, கார் கூட்டல் ஐ கூட்டல் குடி, மூணு தான் வருது பார்த்துக்கோங்க. காரைக்குடி, கார் கூட்டல் ஐ கூட்டல் குடி காரைக்குடி. ஓரூர், ஓர் கூட்டல் ஊர் ஓரூர். விழிப்புணர்வு, விழிப்பு கூட்டல் உணர்வு விழிப்புணர்வு. மனிதாபிமானம், மனித கூட்டல் அபிமானம் மனிதாபிமானம். கிளி கூட்டல் கால் கிளிக்கால். திணை கூட்டல் புனம் திணைப்புனம். வெள்ளி கூட்டல் தட்டு வெள்ளித்தட்டு. படித்த கூட்டல் புத்தகம் படித்த புத்தகம். விழுந்த கூட்டல் குதிரை, ஓகேவா, இது வந்துட்டு குதிரை. விழுந்த கூட்டல் குதிரை விழுந்த குதிரை. செய்த கூட்டல் சிலை செய்த சிலை. ஓடா கூட்டல் குதிரை ஓடா குதிரை. வெடி கூட்டல் குண்டு வெடிகுண்டு. ஈட்டு கூட்டல் புகழ் ஈட்டு புகழ். ஊறு கூட்டல் காய் ஊறுகாய். அடுத்ததா சுடு கூட்டல் சோறு சுடு சோறு. குடி கூட்டல் தண்ணீர் குடி தண்ணீர். இட்லி கூட்டல் தோசை இட்லி தோசை. சப்பாத்தி கூட்டல் குருமா சப்பாத்தி குருமா. சட்டினி கூட்டல் சாம்பார் சட்டினி சாம்பார். வந்து கூட்டல் சென்றான் வந்து சென்றான். செய்து கூட்டல் கொடுத்தான் செய்து கொடுத்தான். என்று கூட்டல் சொன்னான் என்று சொன்னான். கண்டு கூட்டல் கொண்டான் கண்டு கொண்டான். படித்து கூட்டல் பார்த்தான் படித்து பார்த்தான். முடித்து கூட்டல் கொடுத்தான் முடித்து கொடுத்தான். எடுத்து கூட்டல் சொல் எடுத்துச் சொல். பிரி பிடித்து கூட்டல் தந்தான் பிடித்து தந்தான். தீ கூட்டல் பிடித்தது தீ பிடித்தது. பூ கூட்டல் பூத்தது பூ பூத்தது. கொக்கு கூட்டல் பறந்தது கொக்கு பறந்தது. உப்பு கூட்டல் கரைந்தது உப்பு கரைந்தது. சொன்னபடி கூட்டல் கேள் சொன்னபடி கேள். கூறியபடி கூட்டல் பாடு கூறியபடி பாடு அப்படிங்கிறத கூறியபடி கூட்டல் பாடு அப்படின்னு சொல்கிறோம். கேட்டபடி தந்தான் கேட்டபடி கூட்டல் தந்தான்.
கூறியபடி செய், கூறியபடி கூட்டல் செய். அப்படி செய், அப்படி கூட்டல் செய், அப்படி செய், அப்படி செய். இப்படி பேசாதே, இப்படி கூட்டல் பேசாதே, இப்படி பேசாதே. அப்படி கூட்டல் கேட்காதே, அப்படி கேட்காதே. இப்படி கூட்டல் தள்ளு, இப்படி தள்ளு. கதை கூட்டல் படி, கதைபடி. இட்லி கூட்டல் சாப்பிடு, இட்லி சாப்பிடு. தோசை கூட்டல் கொடு, தோசை கொடு. கை கூட்டல் கொடு, கை கொடு. பாட்டு கூட்டல் பாடு, பாட்டு பாடு. பாக்கு கூட்டல் கொடு, பாக்கு கொடு. உப்பு கூட்டல் போடு, உப்பு போடு. தப்பு கூட்டல் பண்ணாதே, தப்பு பண்ணாதே. அடுத்ததா நிவந்த கூட்டல் ஆசனம், நிவந்த வாசனம். நிவந்த வாசனம் அப்படிங்கிறது நிவந்த கூட்டல் ஆசனம். அவ்வளோதான். ஸோ மொத்தமாக நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக அப்படிங்கிற அந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கை வந்துட்டு நம்ம இதோட வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா புத்தக வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புக் பேக்கில் சில இது வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த இதை நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக முடிச்சிடலாம். அடுத்த வீடியோ பாருங்கள். நம்ம வந்துட்டு அடுத்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக முடிச்சிடலாம் பிரித்தெழுதுக இந்த புத்தக வினாக்களையும் சேர்த்து. இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒல் கூட்டல் நுதல் இதோட சேர்த்தெழுதுக என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் ஆன்சரை வந்துட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.